யாழ்ப்பாணம் நல்லூரை பிறப்பிடமாகவும் இங்கிலாந்து மற்றும் கனடா ஆகிய இடங்களை வாழ்விடமாகவும் கொண்டிருந்த Sitsabesan Prashanthan அவர்கள் 17/6/2025 அன்று அகால மரணமடைந்தார். அன்னார் காலம் சென்றவர்களான ஆறுமுகதாஸ் சிவபாத நேசம் மற்றும் காலம் சென்றவர்களான கந்தையா நேசமணி தம்பதியினரின் அன்பு பேரனும், காலம் சென்றவர்களான சிற்சபேசன் நிர்மலாதேவி தம்பதியினரின் அன்பு மகனும், காலம் சென்ற சரவணமுத்து கௌர கௌரி தம்பதியினரின் அன்பு மருமகனும், கங்கா அவர்களின் ஆருயிர் கணவரும், பிரவீன் பிரீத்திகா ஆகியோரின் பாசமிகு அப்பப்பாவும், அலெக்சனின் அன்பு மாமனாரும், அமீனாவின் பாசமிகு தாத்தாவும், சதீஸ்குமார், துஷிதா, விஜிதா ஆகியோரின் அன்பு சகோதரனும், சாந்தகுமார், டெக்லன், துஷ்யந்தன், கவிதா, காலம் சென்ற ரஜீந்தன் ஆகியோரது அன்பு மைத்துனரும், சாருகி, சாரங்கி, சர்வினா, ஸ்ருதி, சஞ்சீவ், மதுஜனா ஆகியோரின் அன்பு மாமனாரும், ஷர்வீனா, மேனன், ரஜீன், சர்ஜீவன், ஜனனன் ஆகியோரது அன்பு சித்தப்பாவும், கஜேந்திரன் அவர்களது உடன்பிறவா சகோதரரும் ஆவார். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர் அன்னாரது இறுதிக்கிரியைகள் மற்றும் தொடர்புகளுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸை பார்வையிடுங்கள்.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை அறிவித்தல் சமூகத்தில் பார்வையிட Ariviththal Samugam சேனலை Subscribe செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.